அனைவருக்கும் வணக்கம். எங்கள் பயண கட்டுரை 13/5/25 அதிகாலை சென்னை விமான நிலையத்தில் 30 பேர் கொண்ட எங்கள் குழு ஒன்று கூடினோம். Salem Grand Royal Tourist Company GRT தாங்க இந்த பயணத்தை ஏற்பாடு செய்தது. சென்னை டு சிங்கப்பூர். சிங்கப்பூர் விமானம் நிலையம் மேலே ஸ்கை, என்ன ஒரு அழகான தோட்டம். மறுநாள் 14/5/25 ஜப்பான் தலைநகரம் டோக்கியோ அடியெடுத்து வைத்தோம். வரலாற்றில் படித்த டோக்கியோவை நேரில் பார்த்தபோது என்ன ஒரு ஆனந்தம். நரிடா விமான நிலையத்தில் இறங்கினோம். மேஜி ஸ்ரெயின் என்ற இடத்தில் உள்ள புத்தர் கோயிலுக்கு சென்றோம். ஜப்பானியர்களுக்கு உருவ வழிபாடு கிடையாது. இயற்கையைத்தான் கடவுளாக வழிபடுகிறார்கள். சென்ற இடமெல்லாம் பசுமையான காட்சி. அக்கோயிலில் இரண்டு கைகளையும் தட்டிதான் நமஸ்காரம் செய்கின்றனர். அதுதான் அவர்கள் வழிபாட்டு முறையாம். அவர்கள் வேண்டுதலை 63 அட்டையில் எழுதி தொங்க விடுவார்களாம். வழிபாட்டு முறை வேறு என்றாலும் நாம் இங்கே எல்லா கோயிலையும் நேர்ந்து நேர்ந்து அட்டையை தொங்க விடுறோம்ல, அதே மாதிரி தான் அவங்களும். ஆனால் எண்ணங்கள் எல்லாமே ஒன்று தானா. அடுத்து நான் சொல்லப்போவது டோக்கியோவை அடுத்த சிபுயா கிராசிங். இங்குள்ள சிறப்பு என்னன்னு கேட்டிங்கன்னா, ஹட்சிகா என்ற பெயர் கொண்ட ஒரு நாயின் சிலைதான். இதன் வரலாறு என்னவென்றால், ஆயிரக்கணக்கான மக்கள் வந்து ரோட்டை கடந்து செல்லும்போது ஒரு ஆபீசர் இறந்து விடுகிறார். அவர் இறந்தது தெரியாமல் அந்த நாய் 9 வருடங்கள் அந்த இடத்தில் காத்திருந்து பின் இறந்து விட்டதாம். அந்த இடத்தில்தான் நாய்க்கு சிலை வைத்து வரலாறு படைத்து விட்டார்கள் அவர்கள். என்ன ஒரு நல்ல எண்ணம்.